Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி வந்து செப்டம்பருடைய இருபத்தி ஐந்தாம் நாள், தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஒன்பதாம் நாள், கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. நாளைய நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி இந்த புரட்டாசியில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. இது ஒரு சாதாரண சதுர்த்தி கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நாளை நாள் விநாயகர் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விநாயகர் அப்படின்னாவே நம்ம நினைவிற்கு முதல்ல ஞாபகம் வருவது அவருடைய சில பல நன்மைகள் தான். ஏன்னா அவர் செய்யக்கூடிய சில பல நன்மைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ விநாயகர்னாவே நம்ம நினைவில் வந்து அவருடைய அற்புதங்கள் தான் வந்து ஞாபகம் வரும். அப்பேற்பட்ட விநாயகரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக மாதத்தில் வளர்பிறை தேய்பிறையில் சதுர்த்தியானது குறிப்பிடப்படுது. அதில் இப்போ புரட்டாசியில் நாளை நாள் வளர்பிறை சதுர்த்தியானது வியாழக்கிழமை வருது. இந்த சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி கிடையாது, குரு பகவானுக்குரிய கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி. அதனால் இந்த சதுர்த்தியில் விநாயகர் பெருமான இந்த பரிகாரம் செய்து வழிபாடு செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பணவரவை அதிகரிக்க விநாயகருக்கு உகந்த நாளைய வளர்பிறை சதுர்த்தியில் இந்த பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. சரி, எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான சிறப்பு மிகுந்த கடவுளாக திகழ்பவர் தான் விநாயகர் பெருமான். அனைவருக்குமே மூத்தவராகவும் முழுமுதற் கடவுளாகவும் திகழக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக திகழ்வது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. நாளைய தினத்தில் விநாயகர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான முறையில் வழிபாடு செய்யணும். அதனால் நாளைய தினத்தை நாம் விநாயகருக்கு உகந்த வளர்பிறை சதுர்த்தி என்று கூறி வழிபாடு செய்யணும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளை வியாழக்கிழமை விநாயகருடைய நாளில் விநாயகருக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்ம வாழ்வை மாற்றும். அப்படி வாழ்வை மாற்றுவதற்கு உதவக்கூடிய விநாயகர் வழிபாடுகள் ஒன்றாக திகழக்கூடிய பணவரவு அதிகரிக்கக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக வீடியோ பாருங்கள். பணவரவு அதிகரிக்க பரிகாரத்தை வந்து கரெக்டாக வந்து செய்திடுங்க.
சரி, பணவரவு அதிகரிக்க பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். விநாயகரை மனதார நினைத்து கொண்டு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையும் என்று நம்ம அனைவருமே வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட விநாயகருக்குரிய வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை நினைத்து கொண்டு நாம் பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற பரிகாரத்தை செய்யும் பொழுது இந்த பரிகாரம் பல மடங்கு வெற்றியை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு பணவரவை அதிகரிப்பதோடு நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். இந்த பரிகாரத்தை முகூர்த்தம் வரக்கூடிய நேரத்தில் நாளை நாள் செய்ய வேண்டும். இந்த முகூர்த்த நேரம் என்பது நாளை நாள் மதியம் பதினொன்று நாற்பத்தைந்து மணியிலிருந்து பனிரெண்டு பதினைந்து மணிக்குள் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெறும் என்று பொருள்படும். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நாம் எந்த நேரத்தில் செய்தாலும் இந்த பரிகாரத்தை நாளை நேரத்தில் செய்வது என்பது சிறப்பு. ஃபஸ்ட்டு ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் பச்சரிசி மாவை வந்து பிள்ளையார் சுழி போட்டு கொள்ளுங்க. ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மாவை போட்டு அதில் பிள்ளையார் சுழி போட்டுக்கொள்ளுங்க. கோலம் போடுவது போல போடலாம், அல்லது தண்ணீரில் கலைத்து பிள்ளையார் சுழி போடுவதாக இருந்தாலும் போட்டுக்கொள்ளலாம். அதற்கு மேல் நல்ல கிளியாத வெத்தலையாக பார்த்து ஒரு வெத்தலையை எடுத்து அதன் காம்பு பகுதியை நீக்கி அதை பிள்ளையார் சுழியின் மேல் வைக்க வேண்டும். பிறகு விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை வெத்தலைக்கு மேல் வைத்து கொள்ளுங்க. அதனோடு புதன் பகவானுக்குரிய பச்சை பயிரையை சிறிதளவு வைக்க வேண்டும். பிறகு ஒரு ரூபாய் நாணயத்தை பன்னீரில் சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து அதையும் வைத்து விடுங்க. இதெல்லாம் வைத்ததுக்கு பின்னாடி இப்பொழுது இதை அப்படியே விநாயக பெருமான் படத்திற்கு முன்பாக இல்லை சிலை வைத்திருந்தீங்கன்னா அதுக்கு முன்பாக வைத்து விட்டு பணவரவை அதிகரிக்க வேண்டும் என்று முழு மனதோடு விநாயகரை வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த இனிப்பும் பச்சை பயிரும் ஒரு ரூபாய் நாணயமும் புதன்கிழமை முழுவதும் விநாயகருக்கு முன்பாகவே இருக்கட்டும். அதாவது புதன் பகவானுக்குரிய இந்த பொருட்கள் எல்லாம் வியாழக்கிழமை நாளை நாள் விநாயகருக்கு முன்பாகவே இருக்கட்டும். வியாழக்கிழமையில மாலையில் பச்சை பயிரையும் இனிப்பையும் காக்கைக்கு குருவிக்கு எறும்புகளுக்கு தானமாக போட்டுவிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய பணதோஷமானது நீங்கும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளானது விலகும், பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும். சிறப்பான நேரத்தில் முழுமுதற் கடவுளுக்கு இப்படி ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் பண தொடர்பான அனைத்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு எதிர்பார்க்காத பணவரவை பெற முடியும். நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு தட்டு பச்சரிசி மாவு, வெத்தலை, வெல்லம், பச்சை பயிறு, ஒரு ரூபாய் நாணயம் நம்ம தலையெழுத்தை மாற்றும். ஸோ இதெல்லாம் நம்பிக்கை இருந்ததுன்னா நாளை நாள் செய்து பயன்பெறுங்க.
அப்புறம் நவராத்திரியுடைய மூன்றாம் நாளாக நாளை நாள் இருக்குது. ஸோ அதனால் சகல செல்வத்தையும் பெற்று தருவதற்கு நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் இந்த தீபம் வந்து ஏற்றுங்க. ஸோ அது என்ன தீபம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய இந்து தர்மத்தின்படி பலவிதமான தெய்வங்களை பலவிதமான வழிமுறைகளில் வீட்டிலேயே வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். அப்படி வழிபாடு செய்வதற்குரிய மிகவும் சிறப்பு மிகுந்த நாட்களில் ஒன்றாக தான் நவராத்திரி நாட்கள் திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள் உங்களுடைய வீட்டில் கொழு பொம்மைகளை வைத்து கலச வைத்து முப்பெரும் தேவியரான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி போன்றோரை வழிபாடு செய்து அவர்களை வீட்டுக்கு அழைத்து தாம்பூலம் தருவது போல வழக்கங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாளில் நாளை நாள் சதுர்த்தி வர்றதுனால ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பயம் முற்றிலும் விலகும். மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ செழிப்போடு வாழ முடியும், தரித்திர முற்றிலும் நீங்கும். சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதன் மூலம் மடமை முற்றிலும் நீங்கி ஞானம் பெற்று சிறந்த கல்வி திறனை பெற முடியும். இவர்கள் மூவருடைய அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவர்தான் இந்த உலகத்திலே மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கூறப்படும். அவர்களுக்குரிய இந்த நவராத்திரி நாட்களில் நாளை நாள் மட்டும் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நவராத்திரி என்பது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பித்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று நிறைவடைகிறது. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளையும் நம்மளால் பெற முடியும். அனைத்து நாட்களை தீபம் ஏற்ற இயலவில்லை என்றால் கூட ஒரே ஒரு நாள் மட்டும் நவராத்திரி முடிவதற்குள் நாம் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் முப்பெரும் தேவியருடைய அருளை நம்மளால் பெற்றுவிட முடியும். அந்த தீபம் என்னன்னா நாளை நாள் விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியில் ஏற்றலாம் எலுமிச்சை தீபம். பொதுவாக எலுமிச்சை தீபத்தை வீட்டில் போடக்கூடாது, ஆலயத்தில் தான் போட வேண்டும் என்று கூறுவாங்க. ஆனால் இந்த நவராத்திரி சமயத்தில் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை நாம் வீட்டுக்கு அழைத்து வழிபாடு செய்வதால் நவராத்திரி நிறைவடைவதற்குள் வீட்டிலேயே இந்த எலுமிச்சை தீபத்தை போட வேண்டும். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக நறுக்கி சாறை பிழிந்து விட்டு அந்த எலுமிச்சை பழத்தோலை திருப்பி போட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லனா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை சூரியன் அஸ்தமான பிறகு ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. இவ்வாறு ஏற்றி வைத்த பிறகு நமக்கு தெரிந்த அம்மன் மந்திரங்களையோ பாடல்களையோ நாமங்களையோ கூறி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். இந்த தீபத்தை தினமும் ஏற்ற வேண்டும் என்று நினைப்பவங்க முதல் நாள் ஏற்றிய எலுமிச்சை பழங்களை கால்படாத இடத்துல போட்டுவிட்டு புதிதாக எலுமிச்சை பழத்தை எடுத்து தீபம் போட வேண்டும். இந்த தீபத்தை போட்டு வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரினுடைய அருளை பெற முடியும். அதன் மூலம் நம்ம வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வளங்களை பெற முடியும். இந்த தீபத்தை நவராத்திரியுடைய மூன்றாம் நாளில் நாளை நாள் விநாயகர் சதுர்த்திக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
இயலாதவங்க வேறு ஒரு நாளில் கூட பார்த்து வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவு நாளை நாள் செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஸோ நாளை நாள் சகல செல்வத்தையும் தரக்கூடிய தீப ஏற்றுறதையும் சொல்லிட்டேன். விநாயகரை எப்படி வந்து பணவரவு அதிகரிக்க வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ ரெண்டில் எந்த பரிகாரம் நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணுங்கள். இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.